மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாயம் மயம் உங்கள் நலன் பொருட்டு இறையருளாலும் குருவருளாலும் ஒவ்வொரு ஆங்கில மாதத்தின் பலாபலன்களை எல்லாம் சொல்லி சோழி பிரசனத்தின் மூலமாக சொல்லி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இறுதி கட்டம் என்று சொல்லக்கூடிய இறுதி மாதம் என்று சொல்லக்கூடிய டிசம்பர் மாதம். இந்த மாதத்தினுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த கால கசப்புகளாகட்டும், வேதனைகளாகட்டும், அவமானங்களாகட்டும், துரோகங்களாகட்டும் எல்லாம் அசைப்படக்கூடிய ஒரு மாதம். பிறக்கின்ற மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறக்கின்ற மாதம் நம் வாழ்வில் ஒரு திருப்புமுனை தரக்கூடிய ஒரு மாதமாக அமைய வேண்டும் என்று நினைப்பது தானே இயற்கை. அந்த வகையில பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு அற்புதமான மாதமாக அமையுமா என்பதை நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம் இந்த டிசம்பர் மாதம். அது மட்டும் கிடையாது, என்னுடைய அனுபவத்துல இந்த டிசம்பர் மாதம் எதை இழந்தாலும் திரும்ப தரக்கூடிய ஒரு மாதம், நிம்மதி தரக்கூடிய ஒரு மாதம், சந்தோஷம் தரக்கூடிய மாதம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இருள் விலகி ஒளி தரக்கூடிய அண்ணாமலையார் திருவண்ணாமலை தீபம் தீப திருநாள் அமைகின்ற ஒரு மாதம் தான் இந்த டிசம்பர் மாதம். இந்த மாதம் எவ்வாறு இருக்கும் மீனராசிக்கு என்பதை நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். அதற்கு முன் மாயமயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில சோழி பிரசனத்தின் மூலமாக டிசம்பர் மாதத்துல மீனராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம். Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளே, மீனராசியை பொறுத்த வரைக்கும் சற்று கவனமாக நிதானமாகத்தான் சொல்ல முடியும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சனி பகவானுடைய இடம், அதாவது பன்னெண்டு ராசியில மீ அதாவது பார்த்தீங்கன்னா மேஷம், மேஷம் தலையாக கொண்டாலும் கூட மீனத்தை வாளாக கொள்வார்கள். அந்த வகையில பார்க்கும்போது என்னுடைய அனுபவத்தை தலையும் பாதம் என்றே நான் சொல்வேன். காரணம் பாதம் ஏன்னா ஒரு மனிதனுடைய எத்தனையோ பாதங்களை நாம் பார்த்திருந்தாலும் கூட குருவின் பாதத்திற்கு ஈடாகுமா? அன்னையை கூட அவருடைய பாதம் நின் பத்மபாதம் என்றுதானே சொல்லுவோம். அந்த வகையில பார்க்கும்போது மீனத்தின் சிறப்பே குருதான். அந்த குருவை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல பலகீனமான ஒரு காலகட்டம், அதாவது வக்ர நிலையில் இருக்கின்றார். அந்த இடத்துக்கு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சனி பகவான் வரப்போகிறார். கும்பத்திலிருந்து மீனத்துக்கு சனி பகவான் வரப்போகின்றார்.
ஒரு காலகட்டம். கவலையே பட வேண்டாம். காரணம் என்னன்னா இப்பவே நன்மை செய்ய தொடங்கி விடுவார்கள். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த மீனத்துக்கு வருகின்ற சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பத்திலிருந்து வருகின்றார். இப்ப எங்க வர போறார்? பாதத்துக்கு வர போகிறார். யாருடைய பாதத்துக்கு வர போகிறார்? குருவினுடைய பாதத்துக்கு வர போகிறார். இந்த காலகட்டத்துல கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவைப்படுகிற ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்துல யாராக இருந்தாலும் சரி மீனராசியுடைய பலபலங்களை சொல்லும்போது கவனமோடு சொல்ல வேண்டும், நிதானமோடு சொல்ல வேண்டும். காரணம், பலம் வாய்ந்த கிரகம் என்று சொன்னேன் அல்லவா, அந்த குரு பகவான் வக்ரகதியிலே இருக்கின்றார். அதே நேரத்துல புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடையவன், அதிகாரம் படைத்த அரசு துறையில் இருக்கக்கூடிய அந்த துறை சம்பந்தமான ஒரு நிலையை அடைவதற்கும் அந்த துறையில பிரச்சனை வந்தால் மீளுவதற்கும் காரணமான செவ்வாயும் பலவீனம் அடைந்திருக்கின்றார். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பூமிகாரர்கள் மட்டுமல்ல, இரத்தக்காரர்கள் மட்டுமல்ல, சகோதர சகோதரிகளுக்கான ஒரு காரகத்தன்மையுடைய இத்தனை பலம் வாய்ந்த ரெண்டு கிரகங்கள் பலகீனமாக இருக்கும் பொழுது கவனமாகத்தான் இருக்க வேண்டும். சொல்றாங்க இல்ல, புயல் வந்துருச்சு, கடல்ல நீண்ட தூரம் பயணப்பட வேண்டாம், பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்கள் என்பது ஒரு இயற்கை நமக்கு அறிவுறுத்துவது போல நவ கிரகங்களும் இப்ப சொல்ல போகுது. என்னுடைய அனுபவத்துல மீனராசியை பொறுத்த வரைக்கும் கவனமாக, நிதானமாக, பொறுமையாக இருந்துவிட்டாலே போதும். இந்த டிசம்பர் மாதம் கடந்த காலத்தினுடைய அவமானங்களும் வேதனைகளும் கஷ்டங்களும் மாறி எதிர்காலத்துல நன்மை தரக்கூடிய ஒரு காலமாக அமையும். கண்டிப்பாக உறுதியாக மீனராசியை பொறுத்த வரைக்கும் பயம் என்பதே வேண்டாம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தவறான மனிதனுடைய தொடர்பு, தவறான பழக்க வழக்கம் இருப்பவர்களை மட்டுமே பாதிப்பார். இந்த சனி பகவான் ஜென்ம சனி, பாத சனி, கண்டக சனி, அர்த்தாசிரம சனி எதுவாக இருந்தாலும் கூட சரியாக இருந்து விட்டால், மனமும் உடலும் சரியாக அமைந்து விட்டால் பயமே தேவையில்லை. அந்த வரைக்கும் மீனராசியை பொறுத்த வரைக்கும் மனதளவிலும் குழப்பம் இல்லாத ஒரு சூழ்நிலை நிலவுகின்ற ஒரு காலகட்டம். அது அதே நேரத்துல ஒரு முயற்சி எடுத்தா அந்த முயற்சியில எத்தனையோ தடைகள் பிரச்சனை சந்தித்தீர்கள், கவலையே பட வேண்டாம். இந்த காலகட்டத்துல அத்தனை பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். எதையும் துணியுடன் செயல்பட்டு உங்க செயலில் வெற்றி அடைவதற்கு களத்திரகாரகன் சுக்கிரன் இந்த இந்த காலகட்டத்தில் துணை இருப்பார். குருவும் செவ்வாயும் கைவிட்டாலும் கூட சற்று கவனமா இருக்கணும். ஏன்னா அரசு துறையில வேலை செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி, ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, செவ்வாய் பலம் வக்ரகதியில் இருப்பதனால கவனமாக இருந்து விட்டாலே போதும். காய்த்த மரம் தானே கல்லடிப்படும். இந்த நிலையை அடைவதற்கு எவ்வளவு பாடுபட்டிருப்பீங்க. எளிதாக பதவி இழக்கின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதனால எச்சரிக்கையாக முழு கவனத்தோடு இருக்க வேண்டும். யாரையும் எளிதில் நம்பிவிட வேண்டாம். குறிப்பா சொல்ல போனா வியாபாரத்தில் இருந்த தடைகள், தொழிலில் இருந்து வந்த தடைகள் எல்லாம் படி படியாக குறைந்து நிம்மதி தருகின்ற ஒரு அருமையான ஒரு காலகட்டம். திருமண உறவை பொறுத்தவரையும் சந்தித்து வந்த பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு காலகட்டம். வாங்கிய கடனை அடைத்து நிம்மதி பெருமூச்சு விடுகின்ற ஒரு காலகட்டம். குறிப்பா பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த ஒரு லாபத்தினை தொழிலையும் வாழ்க்கையும் பெறலாம். சகோதரர்களின் ஒத்துழைப்பினால உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகும். அதே நேரம் சகோதரிகள் மத்தியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடு ஏற்படுறதுல கவனமா இருங்க. நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகள் எல்லாம் உங்கள் பக்கம் சாதகமாக திரும்பக்கூடிய ஒரு மாதம். என்னை பொறுத்த வரைக்கும் நிதானமும் பொறுமையும் இருந்துவிட்டாலே மீனராசியை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களுடைய பாதிப்பிலிருந்து காக்கின்ற ஒரு நிலைதான் இந்த டிசம்பர் மாதம். ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். என்னுடைய அனுபவத்துல நவ கிரகங்கள் வந்து வக்ரமடைந்திருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். அதாவது திருமுல்லை வாயில், வட திருமுல்லை வாயில், தென் திருமுல்லை வாயில் ஆலயங்கள். இதுல பாத்தீங்கன்னா தென் திருமுல்லை வாயில் சென்னை வாடிக்கு பக்கத்துல இருக்கு. அதாவது மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நம்முடைய உடல் மன மனநிலையும் சரி உடல்நிலையும் சரி சற்று சங்கடம் தந்தாலோ குழப்பமான ஒரு சூழ்நிலை இருந்தாலோ ஒரே ஒரு முறை இந்த ஆலயம் சென்று இந்த அங்கிருக்கின்ற பச்சையம்மன் என்று சொல்லக்கூடிய மிக பிரம்மாண்டமான இந்த தாய் பராசக்தி பச்சையம்மன் வேற யாரும் இல்லை, மதுரை மீனாட்சி தான். இவளுக்கு துணையாக சப்த முனியும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நீண்ட பெரிய வடிவத்துல அமர்ந்திருக்கின்ற கோலம். ஒரு முறை மனமுருக பிரார்த்தனை செய்து குருவினுடைய வக்ரம் செவ்வாயினுடைய வக்ரத்தில் இருந்து பகைவனுடைய பாதிப்பிலிருந்து விடுபட மனமுருக பிரார்த்திப்பீர்களானால் எல் முனையளவும் பாதிப்பில்லை. அதே நேரம் வெற்றியை நோக்கி நகர்வதற்கான நல்ல சந்தர்ப்பங்கள் வாழ்க்கையும் இந்த காலகட்டத்தில் மீனராசிக்காமே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.